அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூடலூர் குவார்ட்டர்ஸ் ரெண்டாவது பகுதி. நம்ம மரக்கன்றுகள் நடவு செய்கிறது எல்லாருக்குமே தெரியும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரிய வகை மரக்கன்றுகள். அந்த மரக்கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா நட்டு கிட்டத்தட்ட பத்து மாதம் பதினோரு மாதமாக நட்டுன்னு இருக்கிறோம். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டு காலமாக அந்த பூங்கா வந்து பராமரிப்பு இல்லாமல் ஒரே புதர் மண்டி நாசமாகி இருந்தது. அந்த இடத்த நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு மரக்கன்று நடும்போது சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் நம்ம நட்டு இன்றைக்கி மரக்கன்றுகள் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா எட்டு மாதம் பத்து மாதம் ஆறு மாதம் அப்படி இருக்குது. ஒவ்வொரு மரக்கன்றும் எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். இன்றைக்கி வந்து மனோகர் ஐயா ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர், நான் கட்சி பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. அவர் வந்து இன்றைக்கி ஒரே நாளில் வந்து மரக்கன்று எடுத்தே ஆகணும் அப்படின்னு வற்புறுத்துறாரு. நான் பேசுகிறேன், ஐயா மரக்கன்றுன்றது ஓரமாக தான் ஐயா இருக்குது, அது உங்களுக்கு எந்த வித இடைஞ்சலும் இல்லாமல் தான் நான் நட்டிருக்கிறேன். அப்படி புரிதல் இல்லாமல் நம்ம வந்து மரக்கன்று நடுறது கிடையாது. எப்போவுமே ஒரு மரக்கன்று நடுறோம் அப்படின்னா எதிர்காலத்தில் அதுக்கு பாதிப்பு இல்லாதவாறு தான் நம்ம நடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேசினாலும் சரி ஐயா இதை யாருக்கிட்ட பேசுகிறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்டே கேட்குறேன். அதெல்லாம் எனக்கு தேவையில்லாததுப்பா, நீ மரக்கன்று எடுனா எடுத்துகிட்டு போ, இல்லைன்னா நான் ஆளை வச்சு பிடிங்கி கடாச்சிட்டு போயிடுவேன். நாளைக்கு இந்த மரங்கள்லாம் வளர்ந்து அது தழைலாம் கொட்டினா யார் அள்ளுறது அப்படின்னு கேட்குறேன். ஐயா அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா உள்ளே எது பூங்கா உள்ள பீப்பை மாடு சாணி போட்டாலும் சரி, மனுஷன் சாணி போட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் ஐயா, அந்த மரக்கன்றுகளை மட்டும் விடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவர் அந்த மரக்கன்றுகளை எடுக்கிறதுலே குறிக்கோளாக இருக்கிறாரு. எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரில ஐயா. ஏன்னா நம்ம வந்து தனி நபர், யாருன்னா எனக்கு கொஞ்சம் உதவி பண்ண முடியுமா கொஞ்சம் பாருங்கள். இல்லை இங்கே வர்றதா இருந்தால் வாங்க, நான் குழுவில் லொக்கேஷன் போட்டு விட்றேன். எனக்கு கொஞ்சம் யாருன்னா பக்கத்தில் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தீங்கன்னாவே கொஞ்சம் தைரியமாக இருக்கும். இல்லை நகராட்சியில் உங்களுக்கு எனக்கு யாரையும் தெரியாது ஐயா, எனக்கு யாரையும் தெரியாது. இந்த மண்ணுக்கு எதனா நம்ம பிறந்துட்டோம், சும்மா போய் சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதனா பண்ணணுன்றதுக்காக தான் நம்ம ஏதோ பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் நமக்கு எந்த ஒரு உதவியும் நான் யாருக்கிட்டையும் எதிர்பார்க்கல. நம்ம பாட்டுன்னு நம்ம ஏதோ பண்ணிகிட்ருக்குறோம். அவங்க உதவி பண்ணலாம் கூட நமக்கு வந்து இந்த மாதிரி நமக்கு உபதிரோகம் பண்ணாமல் இருந்தாலே போதும் ஐயா. மரக்கன்றுங்க எல்லாரும் நடு நடுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நட்ட மரக்கன்றுகளை இந்த மாதிரி நாசப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை பண்ணுறாங்க. இதே மாதிரி போச்சுனாக்கா நான் தற்கொலை தான் ஐயா பண்ணிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மரக்கன்றும் பார்த்திங்கன்னா என் குழந்தை இறந்ததுக்கப்புறம் என் குழந்தையா நினச்சி தான் என் பகுதியில் என் ஊரில் நான் நட்டது. அப்போ என் குழந்தைய ரெண்டாவது என் குழந்த உயிரை பிடுங்குற மாதிரி தான். ஏற்கனவே என் குழந்தை இறந்து போயிட்டான். ரெண்டாவது என் குழந்தை உயிரை என் கையிலேருந்து பிடுங்குற கதையாக தான் இது. நான் அப்படி தான் எனக்கு நினைக்கிறேன். இது மற்றவங்களுக்கு வேணால் பைத்தியக்காரத்தனமாக தோணும். நான் என் மரக்கன்று ஒவ்வொன்றும் நடுறது என் குழந்தையா தான் நினச்சி, குழந்தைய மனசில் நினச்சி நினச்சி தான் வைக்கிறேன்.
யாருனா எதனா உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே ஒன்று நகராட்சியில் இல்லை யாருக்குன்னா பெரிய ஆளுங்கிட்ட யாருனா பேசுங்க. இல்லை இங்கே எனக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லணும், இல்லை கொஞ்சம் எனக்கு பலம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் என் என் பகுதிக்கு வர முடியுமா கொஞ்சம் பாருங்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.